Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வர இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சமய மணிவண்ணன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் சமய மணிவண்ணன், பிரதமர் வருகைக்கான காரணம் என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பிரதமர் மோடி வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இதற்கு முன்னதாக வந்த பிரதமர் மோடி வந்த போதெல்லாம் அரசு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக வருகை தந்து கூடவே பாஜக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார். ஆனால் இம்முறை வரும் பிரதமர் மோடி பாஜக தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மக்களவைக்கான தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள சூழலில் தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் பிரச்சாரத்திலும் வேட்பாளர்கள் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் பிரதமர் மோடி பிரதமர் மோடியும் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த இந்த வருடம், அதாவது ஜனவரி மாதம் தொடக்கத்திலிருந்து பிரதமர் மோடி இதுவரை நான்கு முறை தமிழகம் வந்துள்ள சூழலில் தற்போது மூன்று மாதங்களில் ஐந்தாவது முறையாக தமிழகம் வர உள்ளார். குறிப்பாக கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் திருச்சியில் புதிய முனையத்தை விமான முனையத்தை திறந்து வைக்க வந்து வருகை தந்த பிரதமர் மோடி தொடர்ந்து கேலோ இந்தியா போட்டிகள் மற்றும் மற்றும் நெல்லை மற்றும் தூத்துக்குடி நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் மற்றும் புதிய திட்டங்களை தொடக்கி வைக்கும் நிகழ் நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி தொடர்ந்து பாஜக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பேசினார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நான்காம் தேதி சென்னை வந்த பிரதமர் மோடி பாஜக சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். இந்த நான்கு திட்டங்களுக்குமே நான்கு முறையுமே சென்னை வந்த பிரதமர் மோடி அதாவது மத்திய அரசின் திட்டங்களை தொடங்கி வைத்ததோடு கூடவே ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். இந்த சூழ்நிலையில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வர உள்ள பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் மோடி தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள சூழலில் பிரதமர் மோடி இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் வரும் பயணமானது அவரின் பிரச்சார அதாவது தேர்தல் பிரச்சார பயணமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.